கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பல வருடங்களுக்கு முன்னாடி நான் ஒரு கதையை வாசித்தேன். அது உண்மையாக நட நடைபெற்ற ஒரு சம்பவமாக இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த கதையின் மூலமாக நான் ஒரு பெரிய ஆவிக்குரிய உண்மையை கற்றுக்கொண்டேன். நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்காக அதை இன்று உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அந்த கதையில் ஒரு பெரிய கப்பலிலே எல்லாரும் பயணித்து கொண்டிருப்பார்கள். அந்த கப்பலிலே அவர்கள் பயணித்து கொண்டிருக்கும்போது திடீரென்று அந்த கப்பல் பயங்கரமான ஒரு புயல் காற்றிலே மாற்றிக்கொள்ளும். அப்போ அந்த கப்பலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கப்படும், நம்ம பயங்கரமான ஒரு புயல் மலையில் சிக்கியிருக்கோம், இதில் நம்ம தப்பிப்போமான்னு தெரியாது, உங்களுடைய உடைமைகள், பாரமான உடைமைகள் எல்லாத்தையும் நீங்கள் தூக்கி கடலில் போடுங்க, நீங்கள் எல்லாரும் உங்களுடைய கடவுளை வேண்டிக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் வரும். உடனே அந்த கப்பலில் இருக்கிறவங்களாம் ரொம்ப பதட்டமாக பயத்தோட அவங்ககிட்ட இருக்கிற அந்த சில வெய் வெயிட்டான பொருட்களை தூக்கி கடலில் போட்டு அங்கேயும் இங்கேயும் அலைமோதி கொண்டிருக்கும்போது அந்த கப்பலில் ஒரு சிறுமி மட்டும் அங்கே இருக்கிற ஒரு சின்ன ஒரு விளையாட்டு பகுதியில் ஜாலியாக ஒரு பால் வச்சு விளையாண்டுட்டே இருப்பாள். அப்போது ஒருத்தர் வந்து அவர்கிட்ட கேட்பார், ஏம்மா இந்த கப்பல் தண்ணீரில் மூழ்க போகுது, ஒருவேளை நம்மெல்லாம் இறந்துருவோம், நம்மளாம் கரை சே கரை போய் சேருவோமான்னு தெரியாது, உனக்கு பயம் இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைகிட்ட அவங்க கேட்டவுடனே அந்த குட்டி பாப்பா சொன்னாலாம், இந்த கப்பல் இப்படிப்பட்ட புயலில் போகிறது எனக்கு தெரியும், ஆனால் இந்த கப்பலுடைய மாலுமி என்னுடைய தகப்பன், நான் இந்த கப்பலில் இருக்கேன்னு அவருக்கு தெரியும், என்னை எப்படியாவது அவர் கரை கொண்டு சேர்த்துருவார், எங்கள் அப்பா இருக்கிறப்ப எனக்கு என்ன கவலைன்னு சொன்னாராம். இதே மாதிரி தாங்க நம்முடைய தேவன் நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுகிறவராக இருக்கிறார். ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்தில் தேவன் இவ்வாறு கூறுகிறார், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். ஏசாயா நாற்பத்தி மூணு இரண்டிலே, நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. இந்த இரண்டு வசனங்களிலே நாம் பார்க்கிறது கர்த்தருடைய பிரசன்னம் எப்போதும் அவருடைய பிள்ளைகளோடு கூட இருக்கிறது. இன்னும் பல வேத வசனங்களை நான் உங்களுக்கு எடுத்துக்காட்டாக கூறலாம், ஆனால் நமக்கு இந்த தியானத்தில் நேரம் போதாது. தேவன் எப்போதும் நம்மோடு கூட இருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். அவர் சொல்றார், நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நம்மோடு கூட அவர் இருக்கிற தேவன் மாத்திரமல்ல, நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன். அவர் எல்லா சூழ்நிலைகளிலும் நமக்கு துணை நின்று அந்த சூழ்நிலையிலே நமக்கு என்ன உதவி தேவைப்படுகிறதோ அதை நமக்கு செய்கின்ற தேவனாக இருக்கிறார். He, His presence and His providence is with us. அப்புறம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் பாருங்க, அவர் சொல்றாரு, நான் உன்னோடு கூட இருப்பதனால உன்னுடைய வாழ்க்கையில் நீ சவால்களை சந்திக்காமல் இருக்க போகிறது கிடையாது. நீ தண்ணீரை கடக்கும் போதும், இது எதை சித்தரிக்கிறது? இஸ்ரவேல் மக்கள் சிவந்த சமுத்திரத்தையும் யோர்தானையும் கடந்ததை சித்தரிக்கிறது. நீ அக்னியில் நடக்கும் போதும், நீ அக்னியில் நடக்கும் போதும் என்று ஏசாயா எழுதுறது வந்து தானியேலின் காலத்திற்கு முன்பதாகவே அவர் எழுதுறார். தானியேலுடைய புஸ்தகத்தில் சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோவை அக்னியில் தூக்கி போடுறாங்க. அந்த அக்னி ஜுவாலை உன் மீது பற்றாது என்ற வாக்கு தத்தத்தை அன்னைக்கு அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில் சுதந்திரித்து கொண்டார்கள். அப்போ ஒன்று, ஏசாயாவின் மூலமாக என்ன நடந்தது, இஸ்ரவேல் மக்களுடைய வரலாற்றில் கடவுள் எப்படி அவங்களுக்கு துணை நின்றார் என்பதை காண்பிக்கிறது. இன்னொன்று ஒரு தீர்க்க தரிசனம், நீ தண்ணியில் நடந்து வந்துட்டப்பா, இனி அக்னி உனக்காக காத்திருக்கு, அந்த அக்னி உன்னை பற்றாது என்று தேவன் ஏசாயாவின் மூலமாக அவர்களுக்கு வாக்குரைத்தார். இப்போ நம்முடைய வாழ்க்கையில் நாம் பிரச்சனைகளை நாம் சந்திக்க நேரிடும். அந்த பிரச்சனைகளை கடவுள் கொண்டு வருவது கிடையாது. சில பிரச்சனைகள் நம்முடைய பாவத்தின் விளைவாக நமக்கு நேரிடலாம். சில பிரச்சனைகள் நம்மை சுற்றி இருக்கிற பாவ மனிதர்கள் நிமித்தமாக நேரிடலாம். சில பிரச்சனைகள் நாம் மனிதர்களாக இந்த உலகத்தில் வாழ்வதனால இயற்கையாக நம்ம வந்து சந்திச்சு தான் ஆகணும். இப்போ என்னுடைய தகப்பன் வந்து பல வருடங்களாக அவர் ஹார்ட் பேஷண்ட்டாகவும் சுகர் பேஷண்ட்டாகவும் இருந்தனால அவர் அதை எடு அவர் எடுத்துக்கொண்ட மாத்திரைகள் அவருடைய கிட்னியை வந்து பாதித்தது. இப்போ it's a very natural thing. ஒரு வியாதிக்காக அவங்க ஒரு மெடிசன் எடுக்கிறப்ப அதனுடைய ஒரு சைடு எஃபெக்டை அவங்க சந்திச்சு தான் ஆகணும். அதே போல தான் இந்த உலகத்தில் நம்ம மனிதர்களாக வாழ்வதனாலே ஒரு சில பிரச்சனைகளை நம்ம சந்தித்து தான் ஆகணும். இப்போ கிறிஸ்தவங்க அப்படின்னா எந்த பிரச்சனையுமே வராதுன்னு சொல்லி தேவன் சொல்ல கிடையாது. அது இயற்கை தான். நம்மால் நாமே பிரச்சனையை தேடிக்கொள்கிறோம், பிறர் நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனையை கொண்டு வராங்க, இல்லை இயல்பான நாம் சந்திக்க வேண்டிய சில பிரச்சனைகள் இருக்கலாம். இதன் மத்தியில் தேவன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அந்த பிரச்சனைகள் உன்னை மேற்கொள்ளாதபடிக்கு நான் உனக்கு துணை நிற்பேன். I will take care, I will protect you. ஏன் கடவுள் அந்த பிரச்சனைகளை நம்முடைய வாழ்க்கையில் அனுமதிக்கிறாரு? சில வேளைகளில் நாம் எந்த விதத்தில் தவறுகிறோம், ஒரு தற்பரிசோதனை, என்னுடைய வாழ்க்கையில் கடவுளுக்கு பிரியமில்லாத ஒரு காரியம் இருக்குதா என்று சொல்லி என்னை நானே தற் தற்பரிசோதனை பார்த்து என்னை திருத்திக் கொள்வதற்காக அதை நமக்கு அனுமதிக்கிறார். சில டைம் ஒரு தப்பை நம்ம பண்ணுவோம், திரும்ப திரும்ப அதே தப்பை நம்ம பண்ணுவோம். அப்போ அந்த தப்பை நம்ம உணர்ந்து மனம் திரும்புவதற்காக அந்த தவறினால் வரும் விளைவுகளை நாம் சந்திக்க தேவன் நம்மை விட்டு விடுகிறார். சில சமயங்களில் கடினமான மனிதர்களை நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் கொண்டு வருவார். அவர்கள் மூலமாக கடவுள் நமக்கு வந்து பொறுமையை கற்றுக் கொடுக்கிறார். கிறிஸ்துவின் அன்பை, இப்போ நான் கிறிஸ்துவின் அன்பை பிறருக்கு வெளிக்காட்டணும் அப்படின்னா, என்னை நேசிக்கிறவர்கள் என்னை சுற்றி இருந்தாங்கன்னா நான் கிறிஸ்துவின் அன்பை வெளிக்காட்ட முடியாது. அது மனித அன்பு. ஆனால் என்னை பகைக்கிறவர்கள், எனக்கு எதிராக செயல்படுபவர்கள், என்னை காயப்படுத்துகிறவர்கள், அவங்க என்னுடைய வாழ்க்கையில் வரும்போது தான் அவங்களிடத்துல தான் நான் காட்டுவது கிறிஸ்துவின் அன்பு. என்ன எனக்கு துரோகம் பண்ணுற ஒருத்தனையும் நான் மன்னித்து ஏற்றுக்கொள்கின்றேன், என்னை உதாசீனப்படுத்துகிற ஒரு நபரையும் நான் நேசிக்கின்றேன், எனக்கு தீமை செஞ்சவங்களுக்கு நான் நன்மை செய்கிறேன்னா அதுதான் கிறிஸ்துவின் அன்பு. அப்போ நான் கிறிஸ்துவை போல மாற வேண்டும், நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளரணும்னா அப்படிப்பட்ட மனிதர்களை கடவுள் நம்முடைய வாழ்க்கையில் அனுமதிக்காமல் அந்த பக்குவத்துக்குள்ளாக நம்ம வர முடியாது. அடுத்து இந்த வாழ்க்கையில் கடவுளுடைய கிருபை நமக்கு தேவை. இந்த குறைவுகள், இந்த பிரச்சனைகள் தான் கடவுளுடைய கிருபை நமக்கு தேவை என்பதை நமக்கு காண்பிக்கும். அப்போ அந்த குறைவுகளின் மத்தியில் நம்ம ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது ஆண்டவர் தம்முடைய வல்லமையை நமக்கு வெளிப்படுத்துவார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அக்னியில் தூக்கி எறியப்பட்டார்கள் தான். ஆனால் அதன் மத்தியில் அவர்கள் ஆண்டவரை தேடின போது, ஆண்டவருக்கு உண்மையாக இருந்தபோது ஆண்டவர் வந்து அவர்களோடு நடந்தார். அப்போ அந்த பிரச்சனைகளின் மூலமாக நாம் நம்மை நம்முடைய நிலையை அறிந்து கொண்டு நம்ம மனம் திரும்புவது மட்டுமில்லை, நம்முடைய தேவன் யார் என்பதையும் அவருடைய வல்லமை என்ன என்பதையும் அந்த பிரச்சனைகளின் மூலமாக நம்மால் ருசி பார்க்க முடியும். ஆகினால தான் தேவன் சொல்றாரு, நீ தண்ணீர்களை கடக்கும் போதும் அக்னி ஜுவாலை உன்மீது வரும்போதும் நான் உன்னோடு கூட இருப்பேன்ப்பா, நான் யாருன்னு உனக்கு நான் வெளிப்படுத்துவேன். எனவே எனக்கு பிரியமானவர்களே, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் வளரும்போது கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார், அவர் நமக்கு துணையாக இருக்கிறார், அவர் நம் சகாயர் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.